உங்கள் எல்லாரையும் RitaReceipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RitaReceipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான செம்ம டேஸ்ட்டாக ஒரு சிக்கன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் ஃப்ரை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதுக்கான ஹைலைட்டே வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் செய்கிறது தாங்க. ஸோ கடாய் வச்சு ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி சின்ன வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயம் வந்து அந்த தேங்காய் எண்ணெயில் நல்லா வதங்கணுங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை, எங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வாங்க பிடிக்கலன்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற ரீஃபைண்ட் ஆயிலே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் தேங்காய் எண்ணெயில் செய்தால் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிட்ட பிறகு ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டும் ஒரு 4 துண்டு இஞ்சியும் நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ இது எல்லாமே வந்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். இதுக்கு நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறதில்ல. வெறும் சிக்கனில் வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எண்ணெயை இருத்துட்டு ஒரு தட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டில் சேர்த்துட்டு நல்லா ஆறட்டோங்க. ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு ஒரு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வர போகிறோம். ஸோ இப்போ இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுருங்க. அந்த எண்ணெயை வந்து ஊற்றிடாதீங்க, அப்படியே அந்த எண்ணெய் இருக்கட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இதையே வந்துட்டு ஒரு நல்ல கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது, அதுக்காக நல்ல அரையாமையும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா அரைஞ்சிருக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம சிக்கனை எடுத்து ஒரு நல்லா கழுவி வச்சுருக்கோம். 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதை நல்லா கழுவிட்டு இப்போ வந்துட்டு அதில் மசாலாஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன், தனியாத்தூள் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன், அடுத்தது வந்துட்டு ஜீரகத்தூள் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு பெப்பர் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடைசியாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு அந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கனில் ஒட்டணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இப்போ இந்த மசாலாலாம் அதில் மிக்ஸ் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெங்காய பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1லேருந்து 1.5 ஹவர் தட்டு போட்டு மூடி மேக்னேட் பண்ணிவிடுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நார்மலாகவே நம்ம வெளியே வச்சாலே நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் வந்து நான் திருப்பி தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் பொரிக்கிற அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஒரு ஒரு பீஸாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் சிக்கன் வந்துட்டு நல்லா வேகணும். நல்லா ஒரு 10 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா வந்துட்டு வெந்து சிக்கனை எடுங்க. அந்த கலரும் மாறி இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்போ தான் வந்துட்டு சிக்கனும் நல்லா உள்ளுக்குள்ளே வேகும், மேலேயும் கலரும் நல்லா பொறுமையாக மாறும். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், கலரும் மாறிடுச்சு, சிக்கனும் வந்துட்டு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. எண்ணெயை இருத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயை எடுத்துகிட்டு ஒரு தட்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அடுத்த செட் ஆஃப் சிக்கனையும் போட்டுட்டு நல்லா இதே மாதிரி டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ எல்லாமே சிக்கன் பக்காவாக ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கார்னிஷிங்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதே தேங்காய் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சிக்கனில் நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா, தட்டில் சிக்கன் எடுத்து வச்சோம்ல, அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் வேறு பிளேட்டில் வந்துட்டு அந்த சிக்கனை எண்ணெயெல்லாம் இருத்துட்டு வேறு பிளேட்டில் அடுக்கிக்கிறேன். அடுக்கிட்டு ஃபுல்லாக வந்துட்டு நம்ம கட் பண்ணி வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெங்காயம், அந்த வெங்காயத்தை வந்து அது மேலே தூவி விட்டுடலாம். அதுக்கு முன்னாடி கார்னிஷிங்க்கு வந்துட்டு நம்ம கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், அதை ஒரே ஒரு குத்து எடுத்து அந்த கொதிக்கிற எண்ணெயிலேயே அப்படியே நல்லா அதை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு கூடவே நம்ம ஃப்ரை பண்ண ஆனியன்ஸையும் அதில் சேர்த்துருங்க. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டான சிக்கன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது, அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RitaReceipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.